இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்குண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நாலு நாலு, சரிங்களா, triple four. So last week அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஐநூற்றி மூணு, சரிங்களா. ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு மூணு நாலு எட்டு ஒன்று ஒன்று, சரிங்களா, எட்நூற்றி பதினொன்று அந்த மாதிரி அடிச்சிருக்குங்க. இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா, ஆறு ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இது ரெண்டு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஒன்று ஒன்று இது வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோம். ஏபிபிசிஎஸ்லேயும் ஒன்று ஒன்று ரெண்டு நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம், சரிங்களா. ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. நம்ம நல்ல ஒரு guessing, சரிங்களா, நல்ல ஒரு வின்னிங் டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் எப்படி அப்படின்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதாவது என்னோடய guessing, என் சேனல், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா. ஃபஸ்ட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேஷன் ஆகி நம்ம வீடியோ ரெகுலராக போடுவோங்க, சரிங்களா. அதுதான் சொல்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இடையில அப்படி தான் நம்ம நிறுத்தணும், சரிங்களா. சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லி தான் நிறுத்தணும். ஸோ அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். ஏன்னா பதினோராயிரம் பேர் இருக்கீங்க, ஒரு ஆயிரம் பேர் தான் அதில் பார்க்குறீங்க, அதில் லைக் நூறு பேர் கூட பண்ண மாட்டேன்றீங்க. ஸோ அதுக்காக சொல்கிறோம், உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலான்றதுக்காக தான் சொல்கிறேங்க. ஸோ கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சரிங்களா. இப்போ இந்த இந்த வார்த்தை கேட்கும் போதே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுக்காக வெளியே போய் ப பண்ணணும், வேறு எதாவது பண்ணணும் கஷ்டம்லாம் கிடையாது. வீடியோ பாட்டுக்கு மேலே ஓடிட்டுருக்கோம், கீழே அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்ருங்க, சரிங்களா. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா, சரிங்களா, இது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, உங்களை நீங்கள் இந்த கெஸ்ஸிங்கை பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு வேலை அதை ஒரு வேறு பிஸியில் உங்களால் இதை யூஸ் பண்ண முடியாமல் போயிடலாம். ஆனால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா. அதுக்காக நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் பயன்படுத்த முடியலனா கூட, நீங்கள் தான் பிஸியாக இருந்தால் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதை யூஸ் பண்ணிப்பாங்க, சரிங்களா, பயன்படுத்திப்பாங்க. ஸோ இது மற்றவங்களுக்கு நான் எப்படி உங்களுக்கு ஒரு guessing எடுத்து கொடுக்குறோமோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான். அதை கொஞ்சம் பண்ணுங்கள்.
அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சரிங்களா இதில் guessing எடுத்து கொடுப்போங்க. ஸோ அந்த மிஷின் நம்பர் வச்சு கெஸ்ஸிங்கும் இந்த கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா தான் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? டேரக்ட் ஹிட்டு நமக்கு வருதுங்க. அதிகப்படியாக எல்லாத்துக்கும் பாக்ஸில் தான் வரும். இப்போ இந்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா மூணு டேரக்ட் ஹிட் கொடுத்துருப்போம் நம்ம. த்ரீ டி பத்தில் பதினொன்று நேற்று அந்த நம்ம ஒன்றாந்தேதியோடு சேர்த்து மொத்தம் பதினோரு வின்னிங் நம்ம கொடுத்துருப்போங்க. அதில் மூணு டேரக்ட் ஹிட் கொடுத்துருப்போம். ஸோ மீதி ஏழுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாக்ஸில் பிசி அந்த மாதிரி தான் நமக்கு உட்காந்துருக்கும். சரிங்களா? அதுக்காக நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதுக்காக தெளிவாக பார்த்துக்கோங்க, தெளிவாக கேட்டுக்கோங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வரப்புறம் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். இப்போ இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு ஆறு, சரிங்களா, அஞ்சு ரெண்டு ஆறு நாலு, அதேமாதிரி ஏழு ஆறு ஜீரோ ஒன்பது. சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்பது, சரிங்களா, ஏழு ஜீரோ அஞ்சு, இந்த மாதிரி தாங்க இருக்குது. மிஷின் நம்பர் வந்தப்புறம் மாற்றிக்கலாங்க. இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு ரெண்டு ஜீரோ அந்த ஏழு அப்படின்ற பேட்டர்னும் ஒன்பது ஒன்பது பேட்டர்னும் அதிகப்படியாக இருக்கும். சரிங்களா? ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆறு ஆறு இந்த அஞ்சு ஜீரோ அஞ்சு ரெண்டு அஞ்சு ஏழு இந்த மாதிரியான பேட்டர்ன் இருக்குங்க. அதை தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஏதாவது ஒரு பேட்டர்ன் மிஸ் ஆனாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிங்கிள் போர்டில் நமக்கு த்ரீ டி உட்காருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி பார்த்தலாங்க. ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பேர் பாஸ் ஆகி கொடுக்கும். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆறு, சரிங்களா, இந்த ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அஞ்சு ஏழு, சரிங்களா. அதே மாதிரி அஞ்சு ஒன்பது ரெண்டு ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ ஜீரோ அந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஆறு ஆறு ஏழு ஆறு, சரிங்களா, ரெண்டு ஒன்பது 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 ஏழு ஏழு. அதெல்லாம் இங்கேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? வேறு ஏதாவது ஒரு பேர் இப்போ இந்த ஜீரோ அஞ்சு கூட யூஸ் பண்ணலாம். இங்கே அஞ்சு ஜீரோ வந்ததுனால நம்ம பயன் கொடுக்கலைங்க. நீங்கள் ஜீரோ அஞ்சு கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜீரோ அஞ்சு, சரிங்களா. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு இப்படி வரும். சரிங்களா? ஸோ நல்லா ஒரு வின்னிங் கண்டிப்பாக இருக்குங்க. எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது இப்போயே வந்து லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரெகுலராக நமக்கு ஒரு வீடியோ கிடைக்கும். ரெகுலராக வீடியோ கிடைச்சா கண்டிப்பாக ரெகுலராக நம்மளும் வின்னிங் வாங்கிட்டு வரலாம். ஏன்னா நம்ம ஃபைவ் டி வரைக்கும் சிக்ஸ்டியில் ஒரு நம்பரை தவிர மீதி எல்லா நம்பரும் நம்ம மாசாக வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஃபோர் டி வின்னிங் பண்ணியிருக்கோம். ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா த்ரீ டி டேரெக்டாக ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஒரே நாளில் இந்த ஃபைவ் ஃபைவ் டி நம்பர்ஸும் சரி, ஃபோர் டியும் சரி, த்ரீ டியும் சரி, அந்தளவுக்கு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஃபார்முலா எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக வந்து ஷே லைக் பண்ணி விடுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் குரூப் நிறையா இருக்குங்க. அதில் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்க்க சொல்கிறேன்னா guessing தெளிவாக புரிஞ்சாதான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் நம்ம எடுத்து கொடுக்குற guessing எம்சி guessing குரூப்பில் நீங்கள் அதை பயன்படுத்திக்க முடியுங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். சரிங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் நம்ம ஒன்றாந்தேதி டு அஞ்சாந்தேதி, சரிங்களா, நாலாந்தேதியோட நம்ம எம்சி guessing இது பண்ணி விட்ருவோம், சரிங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து நம்பர் குரூப் தான் இது ஆகும் நமக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா. ஏன்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மிஷின் நம்பரில் இப்போ நம்ம இந்த நம்பர் கொடுக்குறோம் ஐநூற்றி எழுபத்தாறு, மிஷின் நம்பரில் அடிச்சிருச்சு அப்படின்னா அடுத்து என்ன நம்பர் அடிக்கும் அப்படின்றத நம்ம அப்போ guessing எடுத்தால் தாங்க தெரியும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். ஏன்னா மிஷின் நம்பர்னா என்ன, ட்ரையல்னா என்னென்ன வீடியோ போட்டிருக்கேன், டவுட்டாக இருக்கவங்க போய் பார்த்துக்கோங்க, சரிங்களா. ஸோ அதுக்காக சொல்கிறோம் சரி, அதனால் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம். ஸோ ஆல்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆறு அப்படின்றது போகிறோம், சரிங்களா. ரெண்டு ஆறுன்றது போகிறோம், அது கூட அஞ்சாம் நம்பர், இது கூட வேணால் ஒரு ஏழாம் நம்பர் வச்சுக்கலாம். இதெல்லாம் தாங்க த்ரீ டி அமையணும், சரிங்களா. இந்த நம்பர்லேருந்து தான் த்ரீ டி அதிகப்படியான கணக்கில் எனக்கு வந்திருக்கு, அப்படி தான் அமையணும், சரிங்களா. அப்படி இல்லைனாலும் இதில் ரெண்டு பேர் ரெண்டு நம்பர் மினிமம் இருக்கும். நம்ம கொடுத்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்கும், அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, சரிங்களா. எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. இப்போ நம்ம வந்து த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ த்ரீ டின்றதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோலையும் சரி ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரிங்க ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சரிங்களா, கமெண்டில் கேட்டிருந்தார், வீடியோவில் ஃபோர் டி நம்பர் வேணும்னு கேட்டிருந்தாரு. ஸோ வீடியோலையும் சரி நம்ம த ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணுவோம், அதுலேயும் இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபோர் டி இந்த மாதிரி வரும், ஃபோர் டிக்காக கேட்டிருந்தாரு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை தெளிவாக பார்த்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டையும் பார்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஃபோர் டி நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரி இருக்குது, சரிங்களா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டி நம்பரில் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ஒன்பது நாலு ஒன்று இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம், சரிங்களா. இப்போ நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வருதுன்னா டி போர்டு அந்த மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், சரிங்களா. ஆறுநூற்றி எண்பத்தி ஒம்பது ஐநூற்றி எழுபத்தி ஆறுங்க. ஸோ அதேமாதிரி நூற்றி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி ஐம்பத்தாறு பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர் ஒன்று தாங்க, ஒன்பது நாலு பவர் மட்டும் மாதிரி இருக்குது. அப்பயும் ஒம்பது ஆறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ஒன்பது அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக அதில் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகங்க, சரிங்களா. ஒரே மாதிரி நம்பரில் தான் நம்ம ரெகுலராக வின்னிங் வருது, சரிங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐநூற்றி இருபது, சரிங்களா. ஒன்று ஐநூற்றி இருபது வேணால் ஒரு ஒன்பது ஐநூற்றி இருபது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இதில் இருக்கிற எட்டு ஐநூற்றி இருபதும் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா. இங்கே இருக்க நம்பர்ஸ் தான் நீங்கள் அப்படியே இருக்கிற இந்த மூணு நாலு நம்பரை நீங்கள் ஃபோர் டிக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணு ஆறுநூற்றி இருபத்தி ஒன்றுங்க, முப்பத்தாறு இருபத்தி ஒன்று, சரிங்களா. இது ஏற்கனவே அடிச்சிருக்கு, அடித்த நம்பர் தான் திரும்ப அடிக்கிறாங்க. நம்ம ஃபார்முலா வரது எது வந்தாலும் எடுத்து கொடுத்துருவோங்க. ஏன் எட்டு ஒன்று ஒன்று கூட வந்திருக்கும், நான் எடுத்து கொடுத்துருக்கேன் நான் இப்போ, சரிங்களா. இன்றைக்கி எடுத்து கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் அது இருக்கும், அனுப்பி விட்றேங்க. அதேமாரி நாற்பத்தாறு எழுபத்தாறு அறுநூற்றி எழுபத்தாறு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு அறுபத்தாறுங்க, சரிங்களா. ரெண்டு ஆறு ஆறு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறு ஆறு பேரில் தான் இது எல்லாமே அமைஞ்சிருக்கும். எல்லாம் ஒரே நம்பர் தான், சரிங்களா. இதெல்லாம் ஒரே நம்பர் தான். நீங்கள் அதில் கரெக்டாக பார்த்து உங்கள் guessing கூட மேட்ச் பண்ணி என்ன வருதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி எழுநூற்றி நாற்பத்தெட்டு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி ஒன்பதுங்க. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு இங்கே. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, சரிங்களா. ஒன்பது ஒன்று ரெண்டுங்க.
இரநூத்தி நாற்பத்தாறு ஆறு ஒன்று ஒன்று. சரிங்களா? நேற்றும் கொடுத்துருந்தோம். ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ண நம்பர் தான் எட்டு ஒன்று ஒன்றுன்னு அடிச்சிருச்சு. பட் இருந்தாலும் கணக்கில் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். எட்டு ஒன்று ஒன்றுமே நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட்டில் அது உங்களுக்கு வரும். சரிங்களா? ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் வந்து கொஞ்சம் நம்பர் கம்மி பண்ணி தான் இதில் கொடுத்துருப்போம். அது பார்த்தா எட்நூற்றி எட்டுங்க. இது ஒரு ஃபாலோயிங் நம்பர். பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ரெண்டு வீடியோ முன்னாடி கூட பாருங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? பார்த்துருந்தீங்க அப்படின்னு இந்த நம்பர்லாம் உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி இரநூத்தி ஒம்பது, எட்நூற்றி பத்தொம்போது, ஐநூற்றி எழுபத்தி மூணுங்க. இந்த ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிருக்க நம்பர் தான். இதிலே தான் வளைச்சி வளைச்சி அடிச்சிட்டு இருப்பாங்க. அறுநூற்றி இது. சரிங்களா? இதோட ஒரு நாலாம் நம்பர் சேர்த்து அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. பார்த்துக்கோங்க. அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று இன்றைக்கி ஃபார்முலா வந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஆறு நூற்றி நாற்பத்தெட்டுங்க. இந்த ஐநூற்றி இருபதுக்கு இரநூத்தி அஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த கொஞ்சம் பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதேமாதிரி எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஜீரோ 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 முப்பதுங்க. சரிங்களா? எழுநூறு முந்நூறுன்றது ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. அதனால் திரும்ப எடுத்து கொடுத்துருக்கோம். இதை பயன்படுத்திக்காங்க. நேற்று கூட ஜீரோ அஞ்சு ஜீரோ எடுத்து கொடுத்துருந்தோம், எழுநூறு கொடுத்துருந்தோம். ஸோ அந்த பேட்டர்னில் தான் வருது. அதனால் அதை பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் இந்த guessing எடுத்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்க முடியும். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே நாலாம் தேதியோட நம்ம எம்சி guessing க்ளோஸ் ஆயிரும். சரிங்களா? பன்னெண்டாம் ப பன்னெண்டாம் மாதத்துக்கு உண்டானது அடுத்த எம்சி guessing தனியாக வருங்க. அதை யார் யாருக்கு வேணும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிங்களா? இன்று எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக சொல்லிக்கிற இன்னொரு சப்போர்ட்டான ஒரு விஷயம்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.